சிஸ்டருங்கிறா? நீ என்கிட்ட என்ன சொன்ன? நானும் உன்ன மாதிரி தான், கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, அனாதைன்னு சொன்ன. ஆனால் இப்போ தங்கச்சி இருக்கா? சிஸ்டர்னா?
சிஸ்டர்னா தெரியாதா? தங்கச்சி.
அது எனக்கு தெரியும், அது எப்படின்னு கேட்குறேன்.
நானே சொல்கிறேன். அவளோட அம்மா வேற, என்னோட அம்மா வேற, பட் அப்பா ஒருத்தர் தான்.
ஆ, புரியல.
சித்தி பொண்ணு.
ஓ, என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
அதையும் நானே சொல்கிறேன். இவ்வளோ நாள் அவள் மட்டும்தான் அப்பாட்ட பேசாமல் இருந்தா, இப்போது நாங்களும் பேசுறது நிப்பாட்டிட்டோம். நேற்று எதிர்ச்சியாக அவளை கீழே பார்த்தேன். இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னான். சரி, நானும் எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏதாச்சும் ஜாப் இருந்தால் சொல்லுன்னு கேட்டிருந்தேன். இன்னைக்கு வர சொன்னா அதான் வந்தேன்.
உன் பேர் என்ன?
கனகா.
எது?
கனகா.
ஹே, உங்கள் அப்பா என்ன ஏதா பூக்கடை வச்சுருந்தாரா? லைனாக பெத்து போட்டு எல்லாருக்கும் பூ பேராக வச்சுட்டு இருக்காரு. நீ மட்டும்தானா? இல்லை உனக்கு அடுத்து யாராவது ஒருத்தர் பிறந்து அந்த பொண்ணுக்கு இதே மாதிரி தான் பூ பேர் வச்சுருக்கானா?
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா.
என்ன பூ?
அது ரோஜா.
ம், நான் சொன்னது கரெக்டாக தானே இருக்கு?
அதெல்லாம் சரி, எனக்கு வேலை கிடைச்சிருமா?
ஏன்ட்ட கேட்குற? நானா ஓனரு? நானே இங்கே வேலை தான் பார்க்குறேன்.
ஓ, அப்போ நீ ஓனர் இல்லையா? இவ்வளோ நேரம் ஏதோ ஓனர் மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருந்த.
ஹே கனகா, அங்கே நிற்கிறாங்கல்ல அந்த அண்ணா, அவங்க தான் ஓனர்.
ஆ,
அவங்கள்ட்ட போய் பேசுப்போ.
ஓனரை விட அதிகமாக கேள்வி கேட்குறான்.
குரு, ஒரு நிமிஷம். எனக்கு தங்கச்சி இருக்குன்னு உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னெலாம் இல்லை. அவங்க கூட நானே ரொம்ப நாள் பேசாம தான் இருந்தேன், அதான் சொல்லலை.
ஃப்ரீயாக விடு, நான் தெரிஞ்சதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்?
குரு தான் கால் பண்றான்.
அவனா? அவன் எதுக்கு உனக்கு கால் பண்ணுறான்?
தெரியல.
அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடு.
ம். ஹலோ,
ஏங்க, நான் குரு பேசுகிறேன்.
சொல்லுங்க குரு.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். தனியாக இருக்கீங்களா இல்லை கையிலோட இருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன். சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க, நேற்று நான் சொன்னேன்ல, என் கூட வேலை பார்க்குற மல்லிகாங்கிற பொண்ணுக்கு கால் பண்ணி கையில் கடை விட்டுலாம் போக சொன்னான்னு.
ஆமாம்.
அது கையிலே இல்லைங்க, வேற யாரோ கையில் மாதிரி வாய்ஸ் மாற்றிலாம் பேசி இவளை கடையை விட்டுலாம் போக சொல்லியிருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, எனக்கு லைட்டாக டவுட் இருந்துச்சு. அதனால தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் மூலியமாக பஜாருக்கு போயிட்டு அங்கே இருக்க ஒருத்தர்ட்ட நம்பரை கொடுத்து டீட்டெயில்ஸை வாங்கினோம். அந்த டீட்டெயிலேருந்து தான் தெரியுது, ஃபோன் பண்ணி பேசினவன் நார்த் இந்தியாவிலேருந்து பேசியிருக்கான். அதுக்கப்புறமேட்டு அவனை எப்படியா ட்ராக்லாம் பண்ணி பிடிச்சிடலான்னு தான் பார்த்தோம். அவன் சிம்மெல்லாம் உடச்சி போட்டு உஷாராயிட்டான்.
அது எப்படிங்க கயல் மாதிரி பேச முடியும்?
ஏங்க, நானும் ஆரம்பத்தில் நம்பவே இல்லைங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன மாதிரி அவன் பேசி காட்டினாங்க, அப்போ தான் நானே நம்பினேன்.
ஓ, என்னாலேயும் நம்ப முடியல.
பார்த்தீங்களா, உங்களாலே நம்ப முடியல, அதே மாதிரி தான் என்னாலே ஆரம்பத்தில் நம்பவே முடியலங்க.
இது கயலுக்கு தெரியுமா? நீங்க சொல்லிட்டீங்களா?
இல்லைங்க, நேத்தி நைட்டு தான் பேசுறதுக்கே நேரம் இல்லையே. இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக அவள்கிட்ட சொல்லிவிடுவேன்.
இல்ல இல்ல குரு, அவசரப்பட்டு கயல்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க.
ஏங்க?
உங்களுக்கு சண்டையெல்லாம் முடிஞ்சு இப்பதான் கொஞ்சம் நார்மலா இருக்கீங்க. இப்ப சொல்லி மறுபடியும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாமே.
அதுவும் கரெக்டு தாங்க.
எப்படியும் இதை யார் பண்ணதுன்னு கண்டுபிடிக்க உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்ல, அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
அதுக்கு அவசியமே இல்லைங்க. அவங்க யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரு?
அது எப்படிங்க உங்ககிட்டயே சொல்கிறது?
இல்ல சொல்லுங்க, பரவாயில்ல.
இல்லைங்க, பரவாயில்ல, நான் கையில்கிட்டயே சொல்லிக்கிறேன்.
இல்ல குரு, நீங்க சொல்லுங்க.
அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ?
கண்டிப்பா குரு.
வேற யாருங்க, உங்கள் ஓனர் தான்.
யாரு?
அதாங்க, இந்த கார்த்திக் ஒருத்தன் இருப்பானே, முட்டைக்கண்ணு சுருட்ட முடி வச்சுட்டு.
கார்த்திக் சாரா?
ஆ, அவனே தாங்க.
இல்ல குரு, இருக்காது. அவர் ரொம்ப டீசென்டாச்சே.
ஏங்க, அவன் எவ்வளோ கேவலமானவன் தெரியுங்களா? அதெல்லாம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தாங்க ஊருக்கு முன்னாடி சென்ட் அடிச்சு சுற்றிக்கிட்டு இருக்கான். எனக்கு அவனை பற்றி நல்லாவே தெரியும்.
ஏன் குரு, நீங்க சொன்ன மாதிரி கையிலோட மாமாவா கூட இருக்கலாம்ல?
அட நீங்கள் வேற, அவங்க மாமா, அவன் மாமா பையன்கெல்லாம் அவனா கத்திட்டு கார் எடுத்துட்டு திருச்சிலேருந்து வர்றதுக்கு தான் லைக்கு. மற்றபடி வேற எதுக்குமே அவனுங்கெல்லாம் வேலைக்கே ஆக மாட்டானுங்க. இந்த மாதிரி தெளிவாக ஒரு திருட்டுத்தனம் பண்ணணும்னா அது அவனால் மட்டும்தாங்க பண்ண முடியுமே. பரவாயில்லங்க, அவன் என்ன பிளான் பண்ணாலும் நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, பிரச்சனையே இல்லை.
ஓ,
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, இப்போ நான் சொல்ல போகிறது அவளுக்காக மட்டும் நான் சொல்லலை, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவன் கேரக்டர் சரியில்லைங்க.
ரெண்டு பேரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க.
சரி, ஓகே குரு, நான் பார்த்துக்கிறேன்.
<laughs> ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்புறம் இப்போ பேசுனது கூட அவகிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆ, நான் சொல்ல மாட்டேன்.
ம் சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
நீங்களும் இந்த விஷயத்தை பற்றி கையில்கிட்ட சொல்லிடாதீங்க.
இல்லை இல்லை, நான் சொல்லுவேனாங்க.
ம்,
வைக்கிறேன்.
ஓகே.
ஏய், ஏதோ பெரிய இவ மாதிரி பேசுனா.
ம்.
நான் தான் சொன்னேன்ல, அவன் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. எல்லாத்தையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான். இங்கே பாரு, நீ மட்டும் மாட்டுறது இல்லாமல் என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுறாத. உன்னால் முடிஞ்சா இரு, இல்லைனா அப்படியே ஓடி போயிடு.
ஏய், ஒரு வருஷமா உன்னால முடியலன்னு தானே என்கிட்ட வந்த? ஏதோ ஒரு டைம் மிஸ் ஆனதுக்கே ஓவரா பேசுற. இப்ப கூட பாத்தில்ல, அவன் விஷயம் தெரிஞ்சதும் எனக்கு தான் கால் பண்ணி சொன்னான், கயலுக்கு இல்லை. இதுல இருந்து உனக்கு தெரியல அவன் என்னை எவ்வளோ நம்புறான்னு? திரும்பவும் சொல்றேன், இது உன் வேலை இல்லை, என் வேலை.
சரி, இப்போ என்ன தான் பண்ண போற?
இந்த டைம் நான் பிளானை சொல்லலை, முடிஞ்சதும் உனக்கே தெரியும். சரி, அக்கௌண்ட்ல எனக்கு 5 lakhs transfer பண்ணு.
ஏன்
பண்ண முடியுமா முடியாதா?
போடுறேன்,
ம்.
போ.
உன் பேர் என்ன?
குரு.
எங்கள் அக்காவை எப்படி தெரியும்?
உங்கள் அக்கா இதுக்கு முன்னாடி சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்த்தாலே, அது உனக்கு தெரியுமா?
ம்.
அங்கே தான் நானும் வேலை பார்த்தேன், அங்கே இருந்தான் பழக்கம்.
ஓ, உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம் கேளு.
நீங்கள் love பண்ணுறீங்களா?
ஆமாம். நீ என்ன யார் யாரை கேட்குற?
நீயும் எங்கள் அக்காவும்.
உங்கள் அக்காவும் நானுமா? எங்களை பார்த்தா என்ன love பண்ணுற மாதிரியா இருக்கு? ஏய், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு டி.
அப்போ நீ love பண்ணலையா? சிங்கிளா?
love பண்ணுறேன், ஆனால் உங்கள் அக்காவும் இல்லை, எனக்கு ஆள் இருக்கு. என் ஆள் பேர் கயல்.
ஓ, ம், ஓகே.
ஏன் அப்படி கேட்ட?
இல்லை, எங்கள் அக்காவுக்கு ஒரு love ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் அவள் பெருசாக யார்கிட்டுமே பேசி நான் பார்த்ததே இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தாளா, அதான் ஒரு வேளை மறுபடியும் கமிட் ஆயிட்டாலோன்னு நினச்சேன். இன்னைக்கு வேற நீ நிறைய கேள்வி கேட்டியா, ஒருவேளை நீ தான் அந்த பையனும் அப்படின்னு நினச்சிட்டு கேட்டேன்.
அவளுக்கு love ஃபீலர்லாம் வேற இருக்கா?
ஏன் சொல்லலையா?
ம்
ஓ, அப்போ நான் தான் உளறிட்டனோ?
ம்.
ஓகே, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் வேலைக்காவாது. சரி, நான் போய் சொல்லாமல் விட மாட்டானோ? ஐயோ, முறைக்கிறானே.
இப்போ அவளுக்கு எப்படி love ஃபெயிலியர் ஆச்சுன்னு நீ சொல்லிட்டு போற.
வேணாமே.
எனக்கு வேணுமே.
ஷோ, அவ்வளோ பெரிய love ஸ்டோரிலாம் அது இல்லை.
பரவாயில்ல சொல்லு.
அக்காவும் அவனும் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து love பண்ணாங்க. அது அந்த பையனோட அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க அப்பா அம்மா வந்து அக்காவுக்கு அம்மா இல்லை, அப்பா குடிகாரன்னு சொல்லிட்டு அக்காவை வேணான்னு சொல்லிட்டாங்க. அந்த பையனும் அப்பா அம்மா பேச்சு கேட்டு அக்காவை வேணான்னு சொல்லிட்டான். அவ்வளோதான் அவளோட love ஸ்டோரி. இதை அக்கா கிட்ட எதுவும் கேட்டுக்க மாட்டேல்ல?
ம்.
நல்ல வேலை. ஏய், கேட்க போறானோ? ஷோ,
மல்லிகா,
ம்,
உனக்கு love ஃபெயிலியர் இருக்காம?
உனக்கு யார் சொன்னா?
நான் கேட்ட கேள்விக்கு மொதல் நீ பதில் சொல்லு.
என்ன நம்மளை முறைக்கிறா? சொல்லிட்டானோ?
அவளையே முறைக்கிற. உன்னை நம்பி என் லைஃப்பில் நடந்த எல்லாத்தையுமே நான் சொன்னேன்ல. உனக்காக நான் எவ்வளோ தெரியுமா சண்டை போட்டிருக்கேன். நீ என்னன்னா என்கிட்ட எவ்வளோ மறைச்சிருக்க. காலையில் உனக்கு தங்கச்சி இருக்க விஷயம் தெரிஞ்சுது. இப்போ உன் லைஃப்பில் love ஃபீல்னு ஒரு விஷயம் இருக்க தெரியுது. இன்னும் என்கிட்ட என்னென்ன மறைச்சிருக்கனே தெரில. முதல்ல நீ என்னை என்ன நினச்சி வச்சிருக்கனே தெரில.
என்னை விட்டு போனவனை பற்றி பேசுறதுக்கு இஷ்டம் இல்லை குரு, அதான் நான் அதை பற்றி சொல்லலை.
ஓ, இதை இப்படியும் சொல்லலாமா?
ச்சே.
என் கையில்
சொல்லுங்க ரியா.
நீங்கள் மல்லிகா கிட்ட பேசுனீங்கன்னு சொல்லி குரு உங்ககிட்ட சண்டை போட்டார்ல?
ம், ஆமாம்.
ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட மல்லிகா நம்பர் இருக்கா?
இல்லை.
குரு கிட்ட இருந்து வாங்கியிருந்தீங்களா?
ம், இல்லை.
ஃபோன்லையாச்சும் பேசியிருக்கீங்களா?
ஃபோனில் மல்லிகா கூட. நான் கயல் பேசுகிறேன். நான் ஜாஸ்மின்.
ஆ, ஒரு வாட்டி பேசினேன். ஆனா அது என் மொபைல்லேருந்து இல்லை, குருவோட மொபைல்லேருந்து பேசினேன்.
அப்போ உங்ககிட்ட மல்லிகா நம்பரும் இல்லை, நீங்கள் குரு கிட்டேருந்து வாங்கவும் இல்லை. அப்புறம் எப்படி நீங்கள் மல்லிகா கிட்ட பேசுனீங்கன்னு சொல்லி குரு சண்டை போடுறாரு?
இதைத்தாங்க நானும் சொன்னேன். அவன் தான் புரிஞ்சிக்காம என்கிட்ட சண்டை போடுறான்.
ஏன் கையில் இதுலேருந்தே உங்களுக்கு தெரிய வேணாம், இதெல்லாம் குரு தான் பிளான் பண்ணி பண்ணுறாருன்னு.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
உங்ககிட்ட நம்பர் இல்லை, நீங்கள் அவர்கிட்ட இருந்து வாங்கவும் இல்லை, இது எல்லாமே அவருக்கும் தெரியும். தெரிஞ்சும் உங்ககிட்ட சண்டை போடணும்னு அவரே ஏதாச்சும் பிளான் பண்ணிருக்கலாம்ல.
அவன் ஏன் இப்படி பிளான் பண்ணணும்?
நம்ம தான் ஆல்ரெடி பேசியிருந்தோம்ல, அந்த பொண்ணுக்காக உங்ககிட்ட சண்டை போட்டு குரு வேற ஏதாச்சும் பிளான் பண்ணலான்னு.
சச்சா, குரு அந்த மாதிரி பையன்லாம் கிடையாது. கேர்ள் ஃப்ரெண்ட் நான் கேட்டதுக்கே அவன் அவ்வளோ யோசிச்சான். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காகலாம் கண்டிப்பா அவன் வேற ஒரு பொண்ணுகிட்டலாம் போய் லாக் ஆக மாட்டான்.
ம்,
ஒருவேளை இப்படி இருக்கலாமே,
எப்படி?
குரு மாதிரி ஒரு கேரிங்கான பையன் கிடைக்க ஒரு பொண்ணு எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா போலான்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆ,
அதனால அந்த பொண்ணு அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாம். அது ஒர்க் அவுட் ஆயிருக்காது. அதான் இப்படி ட்ரை பண்ணியிருக்கா, இதுவும் ஒர்க் அவுட் ஆகல.
ம்,
ரியா, நீங்களே பார்த்தீங்கல்ல, எங்க சண்டைலாம் 2 நாள் தான், அதுக்கு மேல நாங்களே தாங்க மாட்டோம்.
குட், இப்படி தான் இருக்கணும்.
ரியா, என்னாச்சு?
ஆ,
என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, உங்க ரெண்டு பேர் பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன்,
எங்க 2 பேரோட சண்டையை பத்தி நாங்களே யோசிக்கல, நீங்க எங்களை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க. குரு அடிக்கடி ஒன்று சொல்லுவான்,
என்ன?
எங்க 2 பேரையும் பிரிக்கிறதுக்காக யார் என்ன பிளான் பண்ணாலும் அது வேலைக்கே ஆகாதுன்னு.
ம்,
அது எனக்கு இப்பதான் புரியுது. உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
ஆ, புரிஞ்சிருச்சு.
அப்ப வேலையை பாருங்க.
என்ன கையல்?
இல்ல ஒர்க் பாருங்கன்னு சொன்னேன்.
ம்.
ப்ரோ இங்கே வாங்கலேன்.
ஆ
சொல்லுங்கள் ப்ரோ.
நம்ம கடையில் இனிமே குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் விற்க போகிறோமா?
ஆமாம் ப்ரோ, இப்போ ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லோரும் வராங்க. கிட்ஸுக்கும் வச்சுட்டா அப்படியே ஃபேமிலியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்களே.
சூப்பர் ப்ரோ, கூடிய சீக்கிரத்தில் பெரிய தொழிலதிபராக வந்துடுவீங்க போலையே.
ப்ரோ கேட்கணும்னு நினச்சேன், இந்த ஸ்டாக் வந்த அவசரத்தில் மறந்தே போயிட்டேன். நேற்று நம்ம பேசினதுக்கப்புறம் ரியாவோட ஆக்டிவிட்டீஸ் செக் பண்ணிங்களா? ஏதாச்சும் தெரிஞ்சிச்சா?
ஆமாம் ப்ரோ, நான் வீட்டுக்கு போனோன்னே ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நைட்டு எதுவும் நான் பேசினதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் காலையில் தான். குட் மார்னிங்க.
ம் மார்னிங்.
என்னங்க நைட்டெல்லாம் செம்ம தூக்கமா?
ஆ தூங்குனேன்.
நான் தாங்க சரியாகவே தூங்கலை. உங்களுக்கு எதுவும் எங்களால் டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லைல்ல?
உங்களால் எனக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ்?
நான் எதுவும் சவுண்ட் விட்டது உங்களுக்கு கேட்டுருச்சா?
என்ன திடீர்னு இவன் இப்படி கேட்குறான்? சவுண்டா? என்ன சவுண்ட்?
அப்போ உங்களுக்கு நான் சவுண்ட் விட்டது கேட்கலல்ல?
இல்லை, என்ன சவுண்ட்?
அதான் கேட்கலங்கிறீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அதை அப்படி விட்டுருங்க. அப்புறம் உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, ஒரே ஒரு காஃபி போட்டு கொடுக்குறீங்களா?
காஃபியா?
ஆமாம். என்னங்க அன்னைக்கு நான் வேணான்னு சொல்லும்போது காஃபி போட்டு வரேன்னு சொன்னீங்க, இன்றைக்கி நான் வேணும்னு கேட்குறேன், போட்டு வரத்துக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க.
இல்லை இல்லை, நான் போட்டு தரேன்.
ஏங்க
ஆ
கையிலுக்கும் எப்படியும் டயர்டாக இருக்கும், அவளுக்கும் சேர்த்தே காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா?
ம் ஓகே, போட்டு வரேன்.
ஆ ஓகே ஓகே.
குரு, நேற்று நைட் எப்போ வந்த?
இல்லை நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். வந்து பார்க்குறப்ப நீ தூங்கிட்டு இருந்த.
என்னை எழுப்பிருக்கலாம்ல.
இல்லை நீ ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது, அதான் எழுப்பலை.
சாரிடா, நேற்று நைட்டு நான் அப்படி பேசியிருக்க கூடாது.
உன் மேலே தப்பு இல்லை, என் மேலே தான் தப்பு. நான் தான் நீ பேசுகிறது எதுவுமே புரிஞ்சிக்காம ஏதேதோ கத்திட்டு போயிட்டேன். விடு, அதான் இப்போது நீயும் புரிஞ்சுக்கிட்ட நானும் புரிஞ்சுக்கிட்டேன், அப்புறம் என்ன?
ஆக்சுவலா நேற்று நைட்டு நான் உன்கிட்ட சாரி கேட்டேன். ஆனால் நீ நல்லா தூங்கிட்டு இருந்த.
அடிப்பாவி.
ஏய் இல்லடா, எனக்கு கேட்கணும் போல இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
அதுக்காக நான் அப்படி சொல்லலை. நானும் இதே மாதிரி தான் நீ தூங்கிக்கிட்டு இருக்கப்ப சாரி கேட்டேன்.
அட பாவி.
பத்தியா, வேவ் லென்த்து ஒரே மாதிரி இருந்துச்சா?
ம் ஆ
அப்புறம் நைட்டு நான் சவுண்ட் விட்டது எதுவும் உனக்கு கேட்டுச்சா?
சவுண்டு விட்டதா? ஏன்?
நேற்று நிறைய ஸ்டாக்லாம் வந்துச்சா ஷாப்புக்கு. நான் தான் கீழேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தூக்கிட்டே போனானா, உடம்பெல்லாம் செம்ம வலியா, எப்படியும் முனையிட்டு இருந்திருப்பேன் தூக்கத்தில்.
ஷோ
அந்த சவுண்டு கேட்டுச்சான்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கல.
எதுவும் கேட்கலல்ல?
ம்
அப்பாடா.
குரு, காஃபி.
இந்த வரேங்க, thanks.
ம்
Thank you.
ஏங்க உண்மையிலுமே உங்களுக்கு எதுவும் சவுண்ட்லாம் கேட்கலல்ல?
ம்
டேய், அவங்க கிட்ட ஏன்டா கேட்குற?
ஆ,
அவங்க வெளியில தானே படுத்துட்டு இருந்தாங்க.
அவங்க வெளியில் படுத்திருந்தாங்கல்ல, வெளியில் வரைக்கும் கேட்டுச்சான்னு கேட்டேன்.
ஓ, கேட்டாலும் என்ன தப்பு? எல்லாரும் அப்படிதானே?
ம்
கயல், நீங்களுமா?
ஆமா ரியா, கேட்டாலும் என்ன தப்பு? எல்லாரும் இப்படிதானே? ஏன் நீங்களா இருந்தாலும் இப்படிதானே பண்ணுவீங்க? ஆ ம்
ஆமா.
அதான் அவங்களே அம்மான்னு சொல்லிட்டாங்க. இனிமே எனக்கு என்ன பிரச்சனை, எவ்வளோ வேணாலும் கத்தி நான் சவுண்ட் விட்டுக்கலாம்.
ம்
ம், சீக்கிரம் காஃபி குடிச்சிட்டு போயிட்டு குளிக்க போறியா?
ம்
டைம் வேறு ஆயிடுச்சு.
ம் இந்தா.
ம்,
Thank you.
நம்ம நினச்சதை விட எல்லாமே சூப்பராக போகுது. ஏங்க உங்களுக்கு எதுவும் உண்மையாலுமே சவுண்டில் எதுவும் கேட்கலல்ல?
இல்ல குரு.
சரிங்க, இல்லைனா இல்லைன்னு மட்டும் சொல்லுங்கள். இதுக்கு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? எனக்கு புரியுது, நீங்கள் சிங்கிள், நாங்கள் கமிட்டட், உங்களுக்கு கொஞ்சம் காண்டாக தான் இருக்கும். இல்லைனா நீங்கள் வேணா இன்றைக்கி ஆஃபீஸ் விட்டு வரும்போது ஸ்பாஞ்ச் வேணா வாங்கிட்டு வாங்களேன்.
ஸ்பாஞ்சா?
ஆமாங்க, ஸ்பாஞ்சை சுற்றி காதில் வச்சுக்கலாம்ல. நேற்று சவுண்டு கேட்கல, இன்னைக்கு கேட்கலாம், நாளை கேட்கலாம், இதுக்கப்புறமேட்டு எல்லா நாளுமே அப்படி தானே, அதனால் சொன்னேன். சரிங்க, எனக்கும் காஃபி போதும், நானும் அப்படியே குளிக்க போகிறேன்.
நில்லுங்க குரு, கயல் போயிருக்காங்கல்ல.
ஆ, அவறதுக்கு எப்படியும் லேட் ஆகிடுங்க, டைம் வேறு ஆகிடுச்சுல. நான் அப்படியே போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். நாங்கள் எப்போவுமே அப்படி தாங்க, நாங்கள் போயிட்டு குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு ரெடி ஆகிக்கோங்க.
ம். இவனு ச்சே.
பார்த்தீங்களா, நீங்கள் நினச்ச மாதிரி தான் அவங்க இருந்திருக்காங்க.
இதெல்லாம் பரவாயில்ல ப்ரோ. நாங்கள் கிளம்புனதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுங்களா?
கயல்,
ம்
நான் ரெடி ஆயிட்டேன். ஆட்டோ புக் பண்ணிடுறீங்களா?
ஆ.
கயல்,
ம்
புக் பண்ணாத, நீங்களே உங்களுக்கு புக் பண்ணிக்கோங்க.
ஏண்டா?
அதில் நீங்கள் மட்டும்தான் வேற போக போகிறீங்க.
அப்போ கயல்?
கயல் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு 1 hour லேட்டாக தான் வரப்போகிறா. கயல், இன்னைக்கு ஒரு 1 hour permission போடுறியா ஆஃபீஸ்க்கு?
பெர்மிஷனா? எதுக்கு?
ஹேய், அவங்க முன்னாடி எப்படி சொல்கிறது? அவங்க போனதுக்கப்புறமேட்டு சொல்கிறேன்.
பரவாயில்ல குரு, நோ ப்ராப்ளம், சொல்லுங்க.
ஏங்க, நான் சொன்னது உங்கள் காதில் விழுந்தது இல்லை. உங்கள் முன்னாடி எப்படி சொல்கிறதுன்னு தான் நான் சொன்னேனே. லவ்வர்ஸ்குள்ளே 1000 இருக்குங்க, அதெல்லாம் எப்படிங்க பப்ளிக்காக சொல்ல முடியும்? நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
சரி, நான் வேணா உள்ள வெயிட் பண்ணவா? 1 hour தானே?
இல்லை இல்லை, 1 hour 2 hours ஆகலாம்,
ம்
2 hours 3 hours கூட ஆகலாம். லவ்வர்ஸ்குள்ளே டைம் போகிறதெல்லாம் தெரியாதுங்க. நீங்கள் போங்கங்க, நான் தான் ட்ராப் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
இல்லை, தனியாக போகணும் அதான்.
டேய், அதான் அவங்க தனியாக போக பயமா இருக்குன்னு சொல்கிறாங்கல்லடா.
எனக்கு ஒன்றே ஒன்று புரியலை. அவங்க 1 இயராக பெங்களூரில் ஒர்க் பண்ணேன்னு வேற சொன்னாங்கல்ல. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வந்தப்போ கூட தனியாக தானே ட்ரெயினில் வந்தேன்னு சொன்னீங்க. இங்கே இருக்க ஆஃபீஸ்க்கு ஆட்டோவில் போக பயமாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
இல்லை, பெங்களூரில் எங்கே போகிறதுனாலும் ஃப்ரெண்ட்ஸோடு தான் போவேன்.
ஓஹோ,
சென்னை வரப்போது கூட வீட்டில் இருந்தால் வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க.
கரெக்டு தாங்க. சப்போஸ் நாங்கள் 2 பேரும் இல்லாமல் நீங்கள் இதுக்கப்புறமேட்டு தனியாக தான் இருக்க போகிறீங்க, தனியாக தான் போக போகிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல. இப்போலேருந்தே தனியாக போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பழகிரும்ல. இன்றைக்கி நீங்கள் தனியாக தான் போக போகிறீங்க. ஆட்டோ புக் பண்ணி கிளம்புங்க.
ஓகே. ஆ, புக் ஆயிருச்சு.
அப்போது கிளம்புங்க.
ம்.
குரு,
ஆ,
எதுக்குடா என்ன ஆஃபீஸ்க்கு 1 hour permission போட சொன்னேன்?
அது வேற ஒன்றும் இல்லை. நம்ம 2 பேரும் இந்த 2-3 நாளாக ஒரே சண்டையாக வேற போட்டோமா.
ம்
நேற்று நைட்டு கூட உன்கிட்ட சரியாக பேச முடியல. நான் தூங்குறப்ப நீ பேசியிருக்க, நீ தூங்குறப்ப நான் பேசியிருக்கேன். என்ன பேசணும் கூட நம்ம 2 பேர்த்துக்கும் தெரியாது.
அதனால் ஒரு 1 hour எங்கேயாவது வெளில போயிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே பேசிட்டு உன்னை ட்ராப் பண்ணிடலாம் தான் கேட்டேன்.
1 hour 2 ஹவர்ஸ்லாம் ஆகும்னு சொன்னியேடா.
அதுவா, சப்போஸ் டிராஃபிக் ஆயிடுச்சுன்னா?
டிராஃபிக்கா?
அதுக்காக தான் சொன்னேன்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அதுக்கு அந்த பொண்ணு இங்கே இருந்திருக்கலாமேடா.
ஏண்டி, நம்ம கிளம்புனதுக்கப்புறம் அந்த பொண்ணு மட்டும் உள்ள தனியாக உட்காந்து என்ன பண்ணும்? அதான் அவளை ஃபஸ்ட்டு போக சொல்லிட்டேன். இப்போ நம்ம போகலாமா?
ம், போகலாம்
போகலாமே. <laughs>
அப்புறம் என்ன ப்ரோ, நீங்கள் சந்தேகப்பட்ட மாதிரி தான் அவங்க இருக்காங்கன்னா சீக்கிரம் அவங்கள ஒரு நல்ல எவிடன்ஸோட பிடிக்க பிளான் பண்ணுங்கள்.
ஆல்ரெடி பிளான் நான் பண்ணிட்டேன் ப்ரோ.
ப்ரோ, அப்படியே நான் சொன்ன சர்ப்ரைஸை பற்றி ஏதாச்சும் திங்க் பண்ணீங்களா?
<laughs> இப்போ தான் நான் சொன்னேன்ல பிளான் பண்ணியிருக்கேன்னு.
ஆ,
<laughs> நான் பண்ணுற சர்ப்ரைஸில் கையிலும் சர்ப்ரைஸ் ஆகணும், ரியாவும் மாட்டணும். சுருக்கமாக சொல்லணுன்னா இந்த சர்ப்ரைஸில் ஒரே கல்லில் 2 மாங்காய்.
அப்படி என்ன சர்ப்ரைஸ் ப்ரோ?